எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு ஆயத்த கூட்டம் 2/8/2024 அன்று பள்ளியில் நடைபெற்றிருக்கும். அன்றைய தினம் வந்த பெற்றோர்களின் விவரங்களை TNSED parent செயலியில் எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இந்த செயலியில தேடும் இடத்துல TNSED parent app அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TNSED parent செயலி உங்களுக்கு காட்டப்படும். இதுல இன்ஸ்டால் அப்படின்னு கேட்கும். இப்போ இந்த செயலியை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ TNSED parent செயலியானது பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. தற்போது இந்த செயலியை ஓப்பன் அப்படின்ற பொத்தானை அழுத்தினீங்கன்னா அந்த செயலியானது இங்கேயே உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும்.
நண்பர்களே, இந்த TNSED parent செயலியை நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய அலைபேசியில் பதிவிறக்கம் செய்திருந்தீங்க அப்படின்னா தற்போது அந்த செயலிக்கு அப்டேட் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்டேட் பொத்தானை அழுத்தி இந்த செயலியை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த செயலியானது அப்டேட் ஆயிருச்சு. இப்போ இந்த செயலியை நீங்கள் இங்கேயே ஓப்பன் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்தினீங்க அப்படின்னா இந்த செயலியானது உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். அப்படி இல்லைன்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் TNSED parent செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல தலைமை ஆசிரியருடைய 10 இலக்க அலைபேசி எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல SMC, இதில் S அப்படின்ற எழுத்தை கேபிட்டல் லெட்டரில் பதிவு செஞ்சுட்டு அட்டு தலைமை ஆசிரியர் அலைபேசி எண்ணில் கடைசி 4 இலக்க எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே கருப்பு வண்ணத்தில் உள் நுழைய அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு பெற்றோர் சந்திப்பு பதிவு அப்படின்ற ஒரு பக்கம் காட்டப்படும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் முதலாவதாக நம்பர் ஆஃப் பேரண்ட்ஸ் மேல், அதாவது பெற்றோர்களில் ஆண்கள் எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவதாக நம்பர் ஆஃப் பேரண்ட்ஸ் ஃபீமேல், பெற்றோர்களில் பெண்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் பேரண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல ஆண்கள் பெண்கள் இது ரெண்டுமே தானாகவே கணக்கிட்டு மொத்த பெற்றோர்களின் எண்ணிக்கையை இந்த இடத்துல காட்டப்படும். அடுத்து சேவ் அப்படின்ற ஒரு மஞ்சள் வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு ஆயத்த கூட்டம் உங்கள் பள்ளியில் 2/8/2024 அன்று நடைபெற்றிருக்கும். அன்றைய தினம் வந்த பெற்றோர்களின் எண்ணிக்கையை TNSED parent செயலியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.